வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தி. இன்று தினமொரு தொழில்நுட்ப செய்தியாக நாம் கேட்கவிருப்பது நெல்லில் தண்டு துளைப்பான் அறிகுறிகள் மற்றும் கட்டுப்பாடு. அறிகுறிகள்: இலையின் நுனியில் பழுப்பு நிற முட்டை குவியல் காணப்படும். வயல்களில் வெளிர் மஞ்சள் நிற சிறிய அந்தி பூச்சிகள் பறப்பதை பார்க்கலாம். வளர்ச்சி பருவத்தில் புழுக்கள் தண்டுகளில் நுழைந்து தண்டுகளை உட்கொள்வதால் அதன் நடுப்பகுதி காய்ந்து விடுகிறது. இதுவே நடுக்குருத்து காய்தல் எனப்படும். குருத்தை பிடித்து இழுக்கும் போது அவை எளிதாக கையோடு வந்துவிடும். நன்கு வளர்ச்சியடைந்த கதிர் வந்த பயிரில் முழு தானிய கதிர்களும் காய்ந்து வெண்கதிர் போல காட்சியளிக்கும். பொருளாதார சேதநிலை ஒரு சதுர மீட்டருக்கு ரெண்டு முட்டை குவியல். பயிர் வளர்ச்சி பருவத்தில் பத்து சதவீதம் குருத்து காய்ந்து இருப்பது. பூக்கும் பருவத்தில் இரண்டு சதவீதம் வெண்கதிர் காணப்படுவது. கட்டுப்பாடு: நிலமட்டம் வரை பயிரை அறுவடை செய்த பின் உடனடியாக வயலை உழவு செய்து பயிர் தூர்களை அகற்ற வேண்டும். அறுவடைக்கு பின் தூர்களை முறையாக அகற்றி அழிப்பதன் மூலம் அடுத்த பயிரில் தண்டு துளைப்பானின் எண்ணிக்கையை குறைக்க முடியும். தண்டு துளைப்பானுக்கு எதிர்ப்பு திறன் கொண்ட ரகங்களான டிகேஎம் பதினஞ்சு, ஏடிடி நாற்பத்தி நாலு, ஏடிடி நாற்பத்தி ஆறு, ஏடிடி நாற்பத்தி ஏழு, ஏடிடி நாற்பத்தி எட்டு, ஏடிடி ஐம்பத்தி ஏழு, ஏடிடி ஐம்பத்தி எட்டு, ஏஎஸ்டி இருபது, ஏஎஸ்டி இருபத்தி ஒன்று, பிஒய் நாலு, கோ ஐம்பத்தி ஆறு ஆகிய ரகங்களை பயிரிட வேண்டும். நாற்று நடுவதற்கு முன் அதிலுள்ள முட்டை குவியல்களை அகற்றுவதற்காக நாற்றுக்களின் நுனி பகுதியை கத்தரித்து முட்டை குவியல்களை அழிக்க வேண்டும். நாற்றுக்களை நெருக்கமாக நடுதலை தவிர்க்க வேண்டும். வயலில் ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சு இடங்களில் தென்னை மட்டையின் அடிப்பாகத்தை வெட்டி பறவைகள் அமர இருக்கை போல் ஊன்றி வைத்திட வேண்டும். முட்டை ஒட்டுண்ணியான ட்ரைகோகிராமா ஜப்பானிக்கத்தை ஒரு லட்சம் ஒரு ஹெக்டருக்கு என்ற அளவில் நடவுக்கு பின் முப்பத்தி ஏழு நாட்கள் கழித்து ஒரு வார இடைவெளியில் மூன்று முறை வெளியிடலாம். உயிரியல் கட்டுப்பாட்டு காரணியான பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் வெரைட்டி குஸ்டகியை ஒன்று புள்ளி அஞ்சு கிலோ என்ற அளவில் ஒரு ஹெக்டருக்கு தெளிக்க வேண்டும். இயற்கை எதிரிகளான குளவி, பிரக்கானிடே, சிலந்தி ஆகியவை அதிக எண்ணிக்கையில் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். இனக்கவர்ச்சி பொறியை பத்து முதல் பனிரெண்டு எண்களில் ஒரு ஹெக்டருக்கு வைத்து அந்தி பூச்சிகளை அழிக்கலாம். பொருளாதார சேத நிலையை தாண்டும் பொழுது பின்வரும் ஏதேனும் ஒரு பூச்சிக்கொல்லியை ஒரு ஹெக்டருக்கு என்ற அளவில் தெளிக்க வேண்டும். அசட்பேட் எழுபத்தஞ்சு சதவீதம் எஸ்பி அறுநூத்தி எழுபது முதல் ஆயிரம் கிராம், அசாடிராக்டின் ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு சதவீதம் ஆயிரம் மில்லி லிட்டர், கார்போசல்பான் இருபத்தஞ்சு சதவீதம் இசி எண்ணூறு முதல் ஆயிரம் மில்லி லிட்டர், காட்டாப் ஹைட்ரோகுளோரைடு ஐம்பது சதவீதம் எஸ்பி ஒரு கிலோகிராம், குளோரோட்ரோனிப்ரோல் ஜீரோ புள்ளி நாலு சதவீதம் ஜி பத்து கிலோகிராம், குளோரோட்ரோனிப்ரோல் பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் எஸ்சி நூற்றி ஐம்பது மில்லி லிட்டர், குளோர்பைரிபாஸ் இருபது சதவீதம் இசி ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு லிட்டர், ஃபிப்ரோனில் ஐந்து சதவீதம் எஸ்சி ஆயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு கிராம், ஃபிப்ரோனில் எண்பது சதவீதம் டபிள்யூஜி ஐம்பது முதல் அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு கிராம், ஃப்ளூபெண்டியமைடு இருபது சதவீதம் டபிள்யூஜி நூற்றி இருபத்தஞ்சு கிராம், ஃப்ளூபெண்டிமைடு முப்பத்தி ஒம்பது புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதம் எஸ்சி ஐம்பது கிராம், தயோமித்தாக்சம் இருபத்தஞ்சு சதவீதம் டபிள்யூஜி நூறு கிராம். மேற்கண்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பயன்பெறுமாறு விவசாய பெருமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.